ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து தெய்வான பாப்பா. நம்ம கோச் பாலா சாரு திருப்பூர் சாமுண்டிபுரத்துலேருந்து இந்த பப்பியை எடுத்து கொடுத்தாரு. அவர் ஃபீட் பண்ணுற பப்பி. ஆக்சுவலாக இந்த பப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக் ஃபீவர் இருந்ததுங்க. 5 நாளாக அந்த பப்பி சாப்பிடல. ஸ்ட்ரீட் பப்பி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற பெடிகிரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் தினந்தோறும் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். ஆக்சுவலாக இப்போ நான் இந்த பாப்பா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் 2-3 ஈரல் போட்டேன். பெரிய பெரிய ஈரல் சாப்பிட்ருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்தேன். இருந்தாலும் இன்னும் 2-3 ஈரல் இருந்துச்சு. அதை நான் கரைச்சி வச்சேன். அது அவள் சாப்பிட்டுட்டா. நான் வர்றதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் போனால் நான் ஒரு 1 ஹவர் இருப்பேன். வர்றதுக்குள்ளே பார்த்தேன் இந்த பிளேட்டில் இருந்தது எல்லாமே சாப்பிட்டுட்டா. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. 5 டேஸாக வந்து இவளுக்கு ட்ரிப்ஸு மட்டும்தான் போட்டு இப்போ டெம்பரேச்சர் குறைச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு கேன்சர் ஊசி ஸ்டார்ட் பண்ணணும். இவ ஒரு ஃபீமேல் பப்பி. இவளுக்கு கேன்சர் இருக்குது. கண்டிப்பாக 2-3 ஊசி போடுற மாதிரி இருக்கும். இவளை நாளைக்கு நம்ம விருட்சம் இல்லை, இவளை ஹாரியை நம்ம பப்பு எல்லாத்தையுமே நம்ம இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் இவளுக்கு கேன்சர் ஊசி போட்டு கருத்தடை பண்ணி கொண்டு போய் அவள் இடத்துலையே நம்ம விட்டுருவோம். அவள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். முடிஞ்சவன் இவளுக்கு வந்து பண உதவி செய்யுங்க. இந்த பாப்பா வந்து நமக்கு 5 டேஸ் ஆச்சு. இந்த பாப்பாவுக்கு இன்னும் எந்த ரெஸ்பான்ஸுமே வரலை. ஸோ நான் வீடியோவும் இன்னும் ப்ராப்பராக போடலை. நாளைக்கு கண்டிப்பாக இவளை செக் பண்ணி டிஸ்சார்ஜ் எடுக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். முடிஞ்சவங்க இந்த பாப்பாவுக்கு பண உதவி பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். Thank.